வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
திலித்துடன் இணைந்தார் முன்னாள் அமைச்சர் ரொஷான், புதிய தவிசாளராக நியமனம். இலங்கையின் முன்னேற்றத்திற்கு தொடர்ந்தும் ஆதரவு. விஜித கேரத்தை சந்தித்த ஜூலி சங் உறுதி. போட்டியிருக்கும் அனுரவின் தாயார் வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு, முன்னாள் எம்பி குற்றச்சாட்டு. சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட 200 வாகனங்கள் பறிமுதல், பலரை கைது செய்ய அதிரடி உத்தரவு. பொது தேர்தலுக்கான பாதுகாப்பு பணிகள் குறித்து போலீசாருடன் தேர்தல்கள் ஆணைக்குழு கலந்துரையாடல். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடாதிருக்க தீர்மானம், வினோ நோகராதலிங்கம் அறிவிப்பு. 7 நாடுகளின் தூதுவர்கள் மற்றும் உயர்ஸ்தானிகர்களுடன் ஜனாதிபதி இன்று சந்திப்பு. பிரதமரை சந்தித்தார் இந்திய உயர்ஸ்தானிகர், காந்தி ஜெயந்தியும் அனுஷ்டிப்பு. பெருந்தோட்ட தொழிலாளர் வேதனத்தை 2000 ரூபாவாக உயர்த்துங்கள், அனுரவிடம் வேலுக்குமார் கோரிக்கை. அதிகரிக்கப்பட்ட உரமானியத்தை 2 கட்டங்களாக வழங்க தீர்மானம்.
திலித் ஜெயவீர தலைமை வகிக்கும் தாயக மக்கள் கட்சியின் புதிய தவிசாளராக முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் ரொசான் ரணசிங்க நியமிக்கப்பட்டுள்ளார்.
மேலும் அக்கட்சியின் உபதவிசாளர் பதவிக்காக முன்னாள் சுகாதார அமைச்சர் பேராசிரியர் சென்ன ஜெயசுமனு நியமிக்கப்பட்டுள்ளார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக மிலான் ஜெயதிலகவும் தாயக மக்கள் கட்சியுடன் இணைந்து கொண்டுள்ளார். அதற்கு அமைய அவருக்கு கம்பகா மாவட்ட அமைப்பாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கை வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத்தை இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் இன்று சந்தித்தார்.
சமூக ஊடக பதிவில் அவர் இது குறித்து தெரிவித்துள்ளதாவது: இலங்கையின் வெளிவிவகார அமைச்சரை அவரது புதிய பதவியில் சந்திக்க முடிந்துள்ளமை குறித்து மகிழ்ச்சி அடைகின்றேன். அமெரிக்க இலங்கை கூட்டாண்மையை வலுப்படுத்துவதற்கும் பாதுகாப்பு, வர்த்தகம், மனித உரிமைகளை உறுதி செய்தல் போன்ற பகிரப்பட்ட முன்னுரிமைகளில் இணைந்து செயற்படுவதற்கும் எதிர்பார்த்துள்ளோம். தேசிய ஐக்கியம், நீதி மற்றும் வெளிப்படைத்தன்மை மிக்க ஆட்சி ஆகியவற்றில் இலங்கையின் முன்னேற்றத்திற்கு உதவுவது குறித்து அமெரிக்கா தொடர்ந்தும் அர்ப்பணிப்புடன் உள்ளது என்று பதிவிட்டுள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தாயாரின் வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் KPS Kumarasiri குற்றம் சுமத்தியுள்ளார்.
இந்த வீடு தற்பொழுது மூடப்பட்டுள்ள போதிலும் போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பை நீக்குதல், காலி முகத்திடலில் வாகனங்களை காட்சிப்படுத்தல் ஆகியன அரசியல் கண்காட்சி நடவடிக்கை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தமக்கு அரசியல் ரீதியாக எவரிடமிருந்தும் அச்சுறுத்தல்கள் இல்லாத போதிலும் அநேகமான நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அச்சுறுத்தல்கள் காணப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவது அரசாங்கத்தின் கடமை எனவும் ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டால் அதற்கான பொறுப்பினை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
கடந்த 2015ஆம் ஆண்டுக்கு பின்னர் சட்டவிரோதமான முறையில் சொகுசு வாகனங்களை இறக்குமதி செய்து 50 பில்லியன் ரூபாவுக்கு மேல் நஷ்டத்தை ஏற்படுத்தியவர்களை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது.
வாகனங்களை பறிமுதல் செய்வதோடு மாத்திரம் நிற்காமல் சட்டவிரோத இறக்குமதியில் ஈடுபட்டவர்களை கைது செய்யுமாறும் கொழும்பு பிரதான நீதிவான் திலின கமகே லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு நேற்று பணிப்புரை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சட்டவிரோதமான முறையில் இறக்குமதி செய்யப்பட்ட 200 வாகனங்களில் 20 வாகனங்கள் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு முன்வைத்த உண்மைகளை ஆராய்ந்த நீதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார்.
போலீசார் மற்றும் தேர்தல்கள் ஆணைக்குழு அதிகாரிகளுக்கு இடையில் இன்று கலந்துரையாடல் ஒன்று இடம்பெறவுள்ளது.
எதிர்வரும் பொதுத் தேர்தல் தொடர்பான பாதுகாப்பு பணிகள் குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அதிகாரியொருவர் தெரிவித்தார். இந்த சந்திப்பில் தேர்தல் விவகாரங்களுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் உள்ளிட்ட போலீஸ் உத்தியோகத்தர்கள் குழு ஒன்று பங்கேற்க உள்ளனர். அதே நேரம் தேர்தல் சட்ட மீறல்களை தடுக்க எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் இன்று கலந்துரையாடப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் வன்னி தேர்தல் தொகுதியில் சுயாதீனமாக போட்டியிடுவதற்கான கட்டுப்பணத்தை தமிழர் மரபுரிமை கட்சியினர் இன்றைய தினம் வவுனியா தேர்தல் ஆணைக்குழுவில் செலுத்தியிருந்தனர்.
அக்கட்சியின் தலைவர் நேசராசா சங்கீதன் தலைமையில் குறித்த கட்டுப்பணம் செலுத்தப்பட்டிருந்தது. கட்டுப்பணத்தை செலுத்திய பின்னர் ஊடகவியலாளர்களை சந்தித்து கருத்து தெரிவித்த அக்கட்சியின் தலைவர், தாங்கள் கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் முல்லைத்தீவில் சுயேட்சை குழுவாக போட்டியிட்டு பல பிரதேச சபை உறுப்பினர்களை கொண்டுள்ள கட்சி என்றும் நடக்கவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் இளம் சமுதாயத்திற்கு சந்தர்ப்பம் கிடைக்க வேண்டும் என்றும் அதற்கான தளத்தை தாங்கள் முன்னெடுக்க உள்ளதாகவும் தமது கட்சியானது வடக்கு மற்றும் கிழக்கில் அனைத்து மாவட்டங்களிலும் சுயேட்சையாக போட்டியிடவுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக காலி மாவட்டத்தின் சார்பில் சுயேட்சை குழுவொன்று கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளதாக காலி மாவட்ட பிரதி தேர்தல் ஆணையாளர் WR Vijayakumar தெரிவித்துள்ளார். காலி மாவட்டத்தில் 10 தேர்தல் தொகுதிகள் இருந்தாலும் மக்கள் வாக்கு மூலம் தேர்ந்தெடுக்கப்படும் வேட்பாளர்களின் எண்ணிக்கை 9 ஆகும். அதற்கு 12 பேர் கொண்டு வேட்பு மனு தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடாதிருக்க தீர்மானித்துள்ளதாக முன்னாள் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வினோ நோகராதலிங்கம் தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தெற்கிலே மக்கள் மத்தியில், குறிப்பாக சிங்கள பெரும்பான்மை மக்கள் மத்தியிலே அரசியல் மாற்றம் ஒன்றின் தேவை உணரப்பட்டது. அதன் விளைவுதான் anura kumara dissanayake ஜனாதிபதியாகியமை. அதேபோலவே வடக்கில் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் மக்களும் மாற்றம் ஒன்றை எதிர்பார்த்து நிற்கின்றனர். அது புதியவர்களையும் இளைஞர்களையும் பாராளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும் என்பதாகும். மக்கள் மனங்களில் ஏற்பட்டிருக்கும் இந்த மனமாற்றத்திற்கு நாம் தடியாக இருக்க முடியாது. அதற்கு வழிவிட வேண்டியது தவிர்க்க முடியாததாகும். வன்னி மாவட்டத்தில் அரசியல் தெளிவுள்ள ஆளுமை மிக்க இளம் தலைவர்களை பாராளுமன்றம் அனுப்ப வேண்டுமென்ற மக்களின் இளைஞர்களின் விருப்பங்கள் நிறைவேற மக்கள் மனதன்றி எதிர்வரும் பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் போட்டியிடுவதில்லை என முடிவெடுத்துள்ளேன் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
வங்கி மோசடி நடவடிக்கைகள் குறித்து தமது வாடிக்கையாளர்களுக்கு சம்பத் வங்கி விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது.
இது தொடர்பில் சம்பத் வங்கி அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் வங்கி மோசடி நடவடிக்கைகள் தொடர்பான சம்பவங்கள் அதிகரித்து வருவதை நாங்கள் அவதானிக்கும் போது பின்வருவனவற்றை உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகின்றோம். உங்கள் தனிப்பட்ட தகவலை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். தயவு செய்து உங்கள் கடவு சொற்கள், PIN இலக்கங்கள், OTP இலக்கங்கள் போன்ற ரகசிய தகவல்களை எந்த சூழ்நிலையிலும் மூன்றாம் தரப்பினருடன் பகிர்வதை தவிர்க்கவும். கணக்கு உள்நுழைவு கட்டுப்பாடு. உங்கள் கணக்குகளை இயக்க மூன்றாம் தரப்பினரை அனுமதிக்காதீர்கள். ஏனெனில் அதிகாரம் அளிக்கப்படாத கொடுக்கல் வாங்கல்கள் நிகழும் பட்சத்தில் நீங்கள் அதற்கு பொறுப்பேற்க வேண்டியதுடன் சட்ட அமுலாக்கல் முகவராண்மைகளுடன் ஒத்துழைக்க வேண்டப்படுவீர்கள் என்பதை தயவு செய்து கருத்தில் கொள்ளவும் என கூறப்பட்டுள்ளது. இதேவேளை சமூக வலைதளங்களில் பரவி வரும் சமூக நலன்புரி திட்டங்களை முன்னெடுக்க சம்பத் வங்கிக்கு அரசாங்கம் அனுமதி வழங்கவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி Anura Kumara Dissanayake மற்றும் இலங்கைக்கான கியூபா தூதுவர் ஆண்ட்ரஸ் மார்ஷெலோ கொன்சாலேஸ் கொரிடோ ஆகியோருக்கிடையிலான சந்திப்பொன்று இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது.
இதன்போது இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால ராஜதந்திர தொடர்புகள் மற்றும் நட்புறவுகளை பலப்படுத்திக் கொள்வது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டது. ஜனாதிபதி தேர்தலில் பெற்றுக்கொண்ட வெற்றிக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு வாழ்த்து தெரிவித்த கியூபா தூதுவர் ஜனாதிபதியின் தலைமைத்துவத்திற்கு பாராட்டு தெரிவித்ததோடு இலங்கையுடனான ஒத்துழைப்புகளை பலப்படுத்த கியூபா எதிர்பார்த்திருப்பதாகவும் தெரிவித்தார். அதேபோல் டெங்கு ஒழிப்புக்கு இலங்கை அரசாங்கம் மேற்கொண்டு வரும் முயற்சிகளுக்கு கியூபா அரசாங்கத்தின் தொடர்ச்சியான ஒத்துழைப்பு வழங்கப்படும் என இதன்போது உறுதியளிக்கப்பட்டது. டெங்கு ஒழிப்பு செயற்பாடுகளில் கியூபா பெற்றுக்கொண்ட வெற்றிகள் தொடர்பில் சுட்டிக்காட்டிய கியூபா தூதுவர் இலங்கைக்கு டெங்கு ஒழிப்பு அவசியமாக பொது சுகாதார வேலை திட்டங்கள் தொடர்பிலான நிபுணத்துவ அறிவை பகிர்ந்து கொள்வதில் ஆர்வமாக இருப்பதாகவும் அறிவித்தார். இதன்படி ஐக்கிய ராச்சியம், ஆஸ்திரேலியா, சீனா, ஜப்பான், கனடா மற்றும் இந்தியா ஆகிய நாடுகளின் தூதுவர்கள், உயர்ஸ்தானிகர்கள் உள்ளிட்ட பிரதிநிதிகள் இன்று ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாட உள்ளனர்.
இந்தியாவின் தேசபிதா என்று அழைக்கப்படும் மகாத்மா காந்தியின் பிறந்த தினத்தை முன்னிட்டு கொழும்பில் உள்ள பிரதமர் அலுவலகத்தில் இன்று காந்தி ஜெயந்தி அனுஷ்டிக்கப்பட்டது.
இதன்போது பிரதமர் ஹரிணி அமரசூரியவும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் யாவும் மகாத்மா காந்தியின் திருவுருவச் சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அத்தோடு இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் யா இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரியவை சந்தித்து பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டுள்ளார். இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் சமூக ஊடக பதிவில் இது குறித்து மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: இலங்கை மக்களுக்கான இந்தியாவின் நிலையான அர்ப்பணிப்பு குறித்து இந்த சந்திப்பில் சுட்டிக்காட்டப்பட்டதுடன் பன்முக இருதரப்பு உறவுகளின் முன்னேற்றங்களை துரிதப்படுத்துவது குறித்தும் கலந்துரையாடப்பட்டது.
இதேவேளை இந்திய சுதந்திர போராட்டத்தில் பெரும் பங்காற்றிய தேச தந்தை மகாத்மா காந்தியின் 155வது பிறந்த நாள் கொண்டாட்ட நிகழ்வுகள் இன்றைய தினம் காலை யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. யாழில் உள்ள இந்திய துணை தூதரகத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்நிகழ்வின் போது யாழ்ப்பாண வைத்தியசாலை வீதியிலுள்ள மகாத்மா காந்தியின் உருவச்சிலைக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மரியாதை செலுத்தப்பட்டது. இதன்போது காந்தியம் ஏடு வெளியிட்டு வைக்கப்பட்டு அதன் பிரதி அனைவருக்கும் வழங்கி வைக்கப்பட்டது. இதேவேளை இந்திய துணை தூதரக அதிகாரிகளால் துவிச்சக்கர வண்டி பவனியொன்றும் மேற்கொள்ளப்பட்டது. அத்துடன் யாழ்ப்பாணம் பண்பாட்டு மையத்தில் வடமாகாண ஆளுநர் நா. வேதநாயகனின் பங்கேற்புடன் மரநடுகையும் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
தமிழ் மற்றும் முஸ்லிம் கட்சிகளை இணைத்து ஒரே அணியாக தேர்தலை முகம் கொடுப்பதற்கு எடுக்கப்பட்ட முயற்சி கைவிடப்பட்டுள்ளதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார்.
வடக்கு கிழக்கை மையப்படுத்தி இயங்குகின்ற தமிழ் தேசிய கட்சிகள், மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சிகள் மற்றும் முஸ்லிம்கள் கட்சிகள் என்பன இணைந்து ஒரு அணியாக செயல்படுவதற்கான யோசனை ஒன்று முன்வைக்கப்பட்டது. இதற்கான பேச்சுவார்த்தை ஒன்றும் இடம்பெற்றது. எனினும் அதற்கு பின்னர் ஏனைய கட்சிகள் அது தொடர்பான முன்னெடுப்புகள் எதையும் மேற்கொள்ளாத நிலையில் இந்த திட்டத்தை கைவிட்டிருப்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் தேர்தலின் பின்னர் பொது தேர்தலில் இந்த கட்சிகள் அனைத்தும் புரிந்துணர்வுடன் செயல்பட முயற்சிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த வேதனத்தை 2000 ரூபாவாக நிர்ணயிப்பதற்கு ஜனாதிபதி Anura Kumara Dissanayake நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார் வலியுறுத்தியுள்ளார்.
கண்டியில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பு ஒன்றில் வைத்து அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கடந்த கால வேதன பேச்சுவார்த்தைகளின் போது தேசிய மக்கள் சக்தியின் தொழிற்சங்கங்கள் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளாந்த வேதனமாக 2000 ரூபாவை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தினர். தற்போது ஜனாதிபதியாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் Anura Kumara Dissanayake பதவியேற்றுள்ள நிலையில் அந்த கோரிக்கையை அமுல்படுத்த வேண்டும் என்று வேலுகுமார் தெரிவித்தார்.
அதிகரிக்கப்பட்ட உர மானியத்தை 2 கட்டங்களாக வழங்குவதற்கு விவசாய அமைச்சு தீர்மானித்துள்ளது.
பொது தேர்தல் முடியும் வரை அதிகரிக்கப்பட்ட உரமானியத்தை இடைநிறுத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் விடுக்கப்பட்ட அறிவுறுத்தலை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சின் செயலாளர் MPM Wickremesinghe தெரிவித்துள்ளார். அதன்படி ஜனாதிபதியினால் அதிகரிக்கப்பட்ட உரமானிய கொடுப்பனவு தேர்தலின் பின்னர் விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நெல்லியடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி வெளிநாட்டவரிடம் லஞ்சம் பெற்றுக்கொண்டு தனது வீட்டினுள் அத்துமீறி நுழைந்து தன் மீது தாக்குதல் நடத்தியதாக பருத்தித்துறையைச் சேர்ந்த கிரிதரன் என்பவர் குற்றம் சுமத்தியுள்ளார்.
இது தொடர்பில் யாழில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். குறித்த பிரச்சினை சிவில் வழக்கு என்பதால் போலீசார் நேரடியாக தலையிட முடியாது. முறைப்பாட்டின் அடிப்படையில் வழக்கு தாக்கல் செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்தி இருக்க வேண்டும். மாறாக எதிராளிகளிடமிருந்து, அதாவது வெளிநாட்டவரிடமிருந்து லஞ்சத்தை பெற்றுக்கொண்டு நேரடியாக எனது வீட்டுக்குள் புகுந்து தாக்குதல் நடாத்தி எனது உடைமைகளை தூக்கி வெளியே எறிந்தனர். அத்துடன் போலீசாரின் ஆதரவுடன் என் மீது வாழ்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. 4 நாட்களாக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு தற்போது வீடு திரும்பியுள்ளேன். போலீசாரின் இவ்வடாவடி தொடர்பில் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவிலும் போலீஸ் மாவட்ட பிராந்திய பொறுப்பதிகாரியிடமும் முறையிட்டுள்ளேன். மனித உரிமை ஆணைக்குழு விசாரணைகளை மேற்கொண்டுள்ளது. போலீஸ் அதிகாரியின் இந்த நடவடிக்கையானது லஞ்சத்தை பெற்றுக்கொண்டு மக்களுக்கு எதிராக செயல்படுவது தொடர்பில் அச்சம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். போலீசார் லஞ்சம் வாங்கிக் கொண்டு செயல்படும் விதத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சென்றடையும் வகையில் இதனை நான் வெளிக்கொணர்வதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
Sri Lanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவின் தேர்தல் பிரச்சாரத்திற்கு லங்கா மின்சார தனியார் நிறுவனத்தின் வாகனம் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டை மறுப்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
லங்கா மின்சார தனியார் நிறுவனத்தின் நலன்புரி திணைக்களத்திற்கு சொந்தமான வாகனம் ஜனாதிபதி தேர்தலில் பிரச்சாரத்திற்கு பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டு முற்றிலும் பொய்யானதும் அடிப்படையற்றதுமாகும் என நாமல் ராஜபக்ஷவின் ஊடக செயலாளர் ஷரோன் சமரநாயக்க ஊடகங்களுக்கு விடுத்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார். அத்துடன் 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 21ஆம் திகதி அனுராதபுரத்தில் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளுக்காக நடத்தப்பட்ட முதலாவது பிரச்சார கூட்டத்திற்கு லங்கா மின்சார தனியார் நிறுவனத்தின் வாகனம் பயன்படுத்தப்படவில்லை எனவும் அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் லங்கா மின்சார தனியார் நிறுவனம் நடத்திய ஆரம்பகட்ட உள்ளக விசாரணையில் இந்த குற்றச்சாட்டு அரசியல் போட்டியின் அடிப்படையிலான பொய்யான குற்றச்சாட்டு என இது தொடர்பிலான எந்தவொரு விசாரணைக்கும் பூரண ஒத்துழைப்பினை வழங்க நாமல் ராஜபக்ஷ மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தயாராக இருப்பதாக அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மகவில மடவல பிரதேசத்தில் பொல்லால் மற்றும் தலைக்கவசத்தால் தாக்கப்பட்டு சிறுவன் ஒருவன் கொலை செய்யப்பட்டுள்ளதாக மகவல போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இரு தரப்பினருக்கு இடையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மகவெல பிரதேசத்தை சேர்ந்த 17 வயதுடைய சிறுவனே கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மடவெல பிரதேசத்தை சேர்ந்த 55 வயதுடைய சந்தேக நபர் ஒருவர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஏனைய சந்தேக நபர்கள் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மகவெல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.